யாழ்ப்பாணத்துக்கு வந்துள்ள வெளிநாடுகளின் ராணுவ அதிகாரிகள். யாழில் வெளிநாடு அனுப்புவதாக கூறி முப்பது கோடி ரூபாய் மோசடி. இன்டர்போலின் சிவப்பு அறிவிப்பில் சிக்கியுள்ள பாதாள உறுப்பினர்கள் தீவிரமாகும் ராஜதந்திர பேச்சுவார்த்தை. கோட்டாபய தொடர்பில் மீண்டும் பரவும் சர்ச்சைக்குரிய பதிவு வெளியான காரணம். பிரதமர் ஹரணியை சந்தித்த சீன ஜனாதிபதி. சம்பூரில் சூரிய மின்சக்தி உற்பத்தியால் விவசாய நிலங்களை இழந்த விவசாயிகள். இலங்கை வரும் வெளிநாட்டவர்களுக்கு வெளியான அறிவிப்பு. போதைப் பொருட்களை கைமாற்றும் இடமாக மாறும் பச்சிலைப்பள்ளி பிரதேசம். பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை தவிசாளர் சுரேன் குற்றச்சாட்டு. மன்னார் நகர சபையினால் அகழ்வு செய்யப்படுகின்ற கழிவுப் பொருட்களை கொட்டுவதற்கு நிரந்தர இடம் ஒதுக்கும் வரை கழிவு அகற்றல் ஸ்தம்பிதம். கோப்பாய் போலீசாரை போலீஸ் நிலையத்திலிருந்து உடனடியாக வெளியேற உத்தரவு. இஷாரா செவ்வந்தியின் கைதானது பல மாத காலமாக திட்டமிடப்பட்ட ரகசிய நடவடிக்கையாகும். போலீஸ் ஊடக பேச்சாளர்.
தொடர்வது விரிவான செய்திகள். அமைச்சரவை மாற்றத்தை மேற்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அடுத்து எந்த நேரமும் தமது மாகாண ஆளுநர்களின் மாற்றங்களை செய்யக்கூடும் என கொழும்பு வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஒவ்வொரு மாகாணத்தினதும் ஆளுநர்களின் செயற்பாடுகள், பெறுபேறுகள், நடவடிக்கை, முன்னேற்றங்கள் தொடர்பில் ஜனாதிபதி செயலகம் மதிப்பீடுகளை தயாரித்து வருகின்றது என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்தன. அவற்றின் அடிப்படையில் ஜனாதிபதியின் முடிவுகள் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. தமிழர்களின் ஈடுபாடுள்ள வடக்கு கிழக்கு மாகாணங்களில் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரை ஜனாதிபதி செயலகம் ஓரளவு திருப்தி கொண்டிருப்பதாகவும் அந்த வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளன.
பல நாடுகளைச் சேர்ந்த இராணுவத்தினர் இலங்கைக்கு சுற்றுப்பயணம் ஒன்றை மேற்கொண்டுள்ள நிலையில் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்தனர்.
இலங்கை ராணுவம் மற்றும் கடற்படையினருடன் இலங்கையின் பல பாகங்களுக்கும் சென்று வரும் முப்பது பேர் அடங்கிய இந்த குறித்த குழுவினர் இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் மேற்கொண்டு யாழ் பொது நூலகத்தை பார்வையிட்டனர். நூலகத்திற்கு வருகை தந்த குழுவினரை நூலகர் மற்றும் நூலக உத்தியோகத்தர்கள் வரவேற்று நூலகம் தொடர்பில் விளக்கம் அளித்தனர். அதனைத் தொடர்ந்து குறித்த குழுவினர் யாழ்ப்பாண கரையோர கிராமங்கள் சிலவற்றுக்கு நேரில் சென்றனர். நாளைய தினம் புதன்கிழமை குறித்த குழுவினர் நெடுந்தீவுக்கு செல்ல உள்ளனர்.
வெளிநாடுகளுக்கு பணம் அனுப்புவதாக கூறி பலரிடம் கோடிக்கணக்கான பணத்தினை பெற்று மோசடி செய்த குற்றச்சாட்டின் கீழ் யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியைச் சேர்ந்த சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்.
இவருக்கு எதிராக யாழ்ப்பாணத்தில் நான்கு முறைப்பாடுகளும் வவுனியாவில் நான்கு முறைப்பாடுகளும் காணப்படுகின்றன. அந்த வகையில் இதுகுறித்து யாழ்ப்பாண மாவட்ட நிதிசார் குற்ற தடுப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டனர். விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபரை நேற்றைய தினம் கைது செய்தனர். கைது செய்து விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை பதினான்கு நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார்.
வெளிநாட்டில் கைது செய்யப்பட்ட பல இலங்கை பாதாள உலக நபர்களை திருப்பி நாட்டுக்கு அழைத்து வருவது குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை இன்டர்போலின் உதவியுடன் ராஜதந்திர மட்ட பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
இன்டர்போலின் சிவப்பு அறிவிப்புகளை கொண்ட பதினைந்து இலங்கை பாதாள உலக நபர்கள் ரஷ்யா, ஓமான், துபாய் மற்றும் இந்தியா உள்ளிட்ட நாடுகளில் கைது செய்யப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சமீபத்தில் தெரிவித்தார். சந்தேக நபர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றங்கள் மற்றும் போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. நாடு கடத்தல் செயல்முறையை எளிதாக்குவதற்காக சிஐடி தொடர்புடைய அதிகாரிகள் வெளிநாட்டு அதிகாரிகளுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாக போலீஸ் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சம்பந்தப்பட்ட நாடுகளுக்கு இடையே பரஸ்பர ஒப்பந்தங்களின் அடிப்படையில் ஒப்பந்தங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னரே நாடு கடத்தல் நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் திட்டமிட்ட குற்றச்சாட்டுகளில் சிக்கியுள்ள குற்றவாளிகள் ஐக்கிய அரபு ராச்சியம், Italy, France, Switzerland, Indonesia, Canada, Russia, Oman மற்றும் இந்தியா போன்ற நாடுகளில் பதுங்கியிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலங்கை போலீஸ் கடந்த ஆண்டுக்குள் சுமார் இருநூறு இன்டர்போல் சிவப்பு அறிவிப்புகளை கோரியுள்ளது. இதன் விளைவாக உயர்மட்ட பாதாள உலக குழு தலைவர் கெஹல்பத்தர பத்மே உட்பட குறைந்தது பதினேழு சந்தேக நபர்கள் இலங்கைக்கு நாடு கடத்தப்பட்டனர். கமாண்டோ சலிந்த, பெக்கோ சமன், தெம்பிலி லஹிரு மற்றும் குடு நிலந்து என்ற புனைப்பெயர்களால் அழைக்கப்படும் பத்மஸ்ரீ மற்றும் அவரது நண்பர்கள் ஜகார்த்தாவில் கைது செய்யப்பட்டு இந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் சந்தேக நபர்களை கைது செய்ய அரசாங்கம் பல நடவடிக்கைகளை எடுத்துள்ளதாக அமைச்சர் விஜயபால தெரிவித்துள்ளார். இதில் சிவப்பு அறிவிப்புகளை வெளியிடுவது மற்றும் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் பாதுகாப்பை பலப்படுத்துவது ஆகியவை அடங்கும். தேடப்படும் சந்தேக நபர்களின் தரவுகளை போலீசார் பராமரித்து வருவதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார்.
கதிர்காமம் மெனிக்கங்கைக்கு அருகில் வேறொருவர் கட்டிய கட்டடம் தனக்கு சொந்தமானது என சில ஊடகங்கள் தவறாக செய்தி வெளியிட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.
தனது அதிகாரப்பூர்வ முகநூல் பக்கத்தின் பதிவில் அவர் இந்த கருத்தை தெரிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், கதிர்காமு மெனிக்கங்கைக்கு அருகில் வேறொருவர் கட்டிய கட்டடம் எனக்கு சொந்தமானது என்று அவ்வப்போது ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியிடப்பட்டு வருவதை காணலாம். திங்கட்கிழமை, அதாவது அக்டோபர் பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆகிய நேற்றைய தினம் சில தொலைக்காட்சிகளில் வெளியிடப்பட்ட செய்தியில் மேற்படி கட்டடத்தை குறிப்பிடும் போது எனது பெயர் மீண்டும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேற்படி கட்டடத்தின் உரிமை குறித்து கடந்த காலத்தில் சிஐடி விசாரணை நடத்தப்பட்டது. அந்த விசாரணை தொடர்பாக நானும் ஒரு அறிக்கையை அளித்தேன். அது குறித்து என்னிடம் கேட்டதற்கான காரணம் அந்த கட்டடத்திற்கு மின்சார இணைப்பை பெறுவதற்காக ஜி ராஜபக்ஷ என்ற நபரின் பெயரில் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பமாகும். இருப்பினும் அந்த விண்ணப்பத்தில் முறையான கையொப்பம் இல்லை. இந்த தவறான செய்தி அவ்வப்போது வெளிவருவதாலும் தகவலுக்காகவும் கதிர்காமம் மெனிக்கங்கைக்கு அருகில் உள்ள கட்டடம் எனக்கு சொந்தமானது அல்ல என்பதை நான் உறுதிப்படுத்துகின்றேன். கதிர்காம பகுதியில் எந்த ஒரு கட்டடத்தையும் கட்டுவதிலோ அல்லது பராமரிப்பதிலோ எனக்கு எந்த காரணமும் ஆர்வமும் இருந்ததில்லை என்பதையும் கூற விரும்புகின்றேன் என்றும் தெரிவித்துள்ளார்.
சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியவை சந்தித்தார்.
குறித்த சந்திப்பு இன்று காலை பீஜிங்கில் உள்ள மக்கள் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு ஆதரவளிப்பது சீனாவின் விருப்பம் என சீன ஜனாதிபதி ஜி ஜின்பிங் இதன்போது தெரிவித்துள்ளார். அத்துடன் சீனாவிற்கும் இலங்கைக்கும் இடையிலான பாரம்பரிய நட்பு நீண்ட காலமாக நிலவி வருவதாகவும் இரு நாடுகளும் அமைதி மற்றும் சகவாழ்வு கொள்கைகளின் அடிப்படையில் இருதரப்பு உறவுகளை தொடர்ந்து வளர்த்து வருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் இலங்கையுடன் ஒன் பெல்ட் ஒன் ரோட் திட்டத்தை தரமான முறையில் கூட்டாக உருவாக்க சீனா தயாராக உள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இலங்கை சீனாவுடனான அதன் உறவை மதிக்கும் அதேவேளை ஒன் பெல்ட் ஒன் ரோட் முயற்சியை ஆதரிப்பதாகவும் ஹரணி அமரசூரிய கூறியுள்ளார். அத்துடன் இலங்கையின் பொருளாதார மற்றும் சமூக வளர்ச்சிக்கு சீனா அளித்து வரும் ஆதரவிற்கும் அவர் நன்றிகளை தெரிவித்திருக்கின்றார்.
அரசாங்கத்தின் அபிவிருத்தி திட்டம் என்ற போர்வையில் மக்களின் விவசாய நிலங்களும் தற்போது அபகரிக்கப்பட்டு வருகிறது. வடகிழக்கு மாகாணத்தில் இந்த நிலை தமிழ் பேசும் மக்களை குறிவைத்து நில அபகரிப்பு தொடர்கிறது. இதில் திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள சம்பூர் கிராம மக்களும் இந்த பிரச்சனையை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சம்பூரில் கடந்த கால அரசாங்கம் மூலமாக அனல் மின்சார நிலைய உற்பத்தியை ஆரம்பிக்க இருந்த போதிலும் மக்களின் பலமான எதிர்ப்பினால் அதனை கைவிட்டார்கள். தற்போது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஊடாக சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை தயாரிப்பதற்கான சூரிய மின் உற்பத்தி நிலையம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக இந்திய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அண்மையில் இலங்கைக்கு விஜயம் ஒன்றை மேற்கொண்ட நிலையில் மெய்நிகர் வழியாக இதனை ஆரம்பித்து வைத்தார். திருகோணமலையில் வலுசக்தி மையத்தை மேம்படுத்தும் நோக்கில் இத்திட்டத்தை ஆரம்பித்தாலும் மக்களின் விவசாய காணிகள் இதன் மூலம் கையகப்படுத்தப்பட்டுள்ளதாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். இலங்கை இந்தியா இடையிலான நூற்றாண்டு நட்புறவின் வளமான எதிர்காலத்திற்கான உறுதிப்பாடு எனும் கருப்பொருளின் கீழ் மொத்தமாக வலுசக்தி, டிஜிட்டல் மயமாக்கல், பாதுகாப்பு, சுகாதாரம் உள்ளிட்ட ஏழு ஒப்பந்தங்கள் இதன்போது பாரத பிரதமருடன் ஜனாதிபதி அனுரகுமார ஆகியோருக்கு இடையில் கைச்சாத்திடப்பட்டன. குறித்த பகுதியில் இந்த திட்டத்தை மேற்கொள்வதற்காக கிழக்கு மாகாண ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரட்னசேகர அங்கு சென்று பார்வையிட்டிருந்தார். இது இவ்வாறு இருக்க இதனை தடுக்க கோரியும் தங்கள் காணிகளை தங்களுக்கு வழங்க வேண்டும் என கோரி ஆளுநர் செயலகம் முன்பாக மக்கள் கவன ஈர்ப்பிலும் அண்மையில் ஈடுபட்டதுடன் மனுவையும் கையளித்த நிலையில் எவ்வித தீர்ப்புமின்ற நிலையில் பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தை இழந்துள்ளதுடன் விவசாய செய்கைகளையும் கைவிட்டுள்ளார்கள். குறித்து சூரிய மின்சக்தி திட்டத்தை இந்தியாவின் தேசிய அனல் மின் கூட்டு தாபனம் லிமிடெட் மற்றும் இலங்கை மின்சார சபை ஆகியவற்றின் கூட்டு முயற்சியான திருகோணமலை மின்சார நிறுவனத்தால் நிர்மாணிக்கப்படவுள்ள சம்பூர் சூரிய மின் நிலையம் நீண்டகால மின் உற்பத்தி திட்டமாகும். இவ்விரிவாக்க திட்டத்தின் கீழ் நிறுவப்படவுள்ள வடகிழக்கு புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி வலயத்தின் ஒரு பகுதியாக இது காணப்படுகின்றது. சம்பூர் சூரிய மின் நிலைய திட்டம் இரண்டு கட்டங்களாக திட்டமிடப்பட்டுள்ளதுடன் இரண்டாம் கட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் தொடங்க திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்திற்காக ஐநூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் ஒதுக்கப்பட்டுள்ளதுடன் இதன் மூலம் ஐம்பது மெகாவாட் மின்சாரம் நாட்டின் தேசிய மின்சார விநியோகத்தில் இணைக்கப்படும்.
இலங்கைக்கு வருகை தரும் அனைத்து வெளிநாட்டினருக்கும் இலங்கைக்கு வருவதற்கு முன்பு மின்னணு பயண அங்கீகாரத்தை பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது.
இந்த அனுமதியை பெறுவது நாளை முதல் கட்டாயமாக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கைக்கு வந்தவுடன் இலவச சுற்றுலா விசாவிற்கு தகுதி பெறும் அனைத்து நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டினரும் இந்த அனுமதியை பெற வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் அமெரிக்கா இலங்கைக்கான தனது பயண ஆலோசனையை புதுப்பித்துள்ளது. அமெரிக்க வெளியுறவுத்துறை இந்த பயண ஆலோசனையை இரண்டாம் கட்டத்தின் கீழ் புதுப்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யுத்தத்தில் உயிரிழந்த அனைத்து இயக்கங்கள், பொதுமக்கள் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரையும் உள்ளடக்கிய வகையில் நினைவு கூறுவதற்கு பொதுவான இடம் ஒதுக்கப்படுமானால் அதற்கு இ பி டி பி ஆதரவு கொடுக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆனால் அது ஒரு தரப்பினரை மட்டும் நினைவு கூறும் இடமாக அமையுமாக இருந்தால் எமது கட்சியின் நிலைப்பாட்டுக்கு இணங்க எமது ஆதரவு இருக்கப் போவதில்லை என்று யாழ் மாநகரின் முன்னாள் முதல்வர் யோகேஸ்வரி பற்குணராஜா தெரிவித்துள்ளார். யாழ் மாநகரின் மாதாந்த அமர்வு இன்று நடைபெற்ற போது முதல்வர் மதிவதனியால் நல்லூர் கோயிலின் மேற்கு வீதியில் உள்ள நிலப்பரப்பை புலிகளின் சார்பான நினைவேந்தல்களை நடத்த பலர் குத்தகைக்கு எடுக்க வருவதாகவும் இதனால் முரண்பாடுகள் ஏற்படுவதனால் அதை தவிர்க்க யாழ் மாநகர சபையின் உறுப்பினர்கள் அக்காணியை குத்தகை அடிப்படையில் எடுத்து அவ்நினைவேந்தல் நிகழ்வுகளை மேற்கொள்வதற்கான முன்மொழிவு ஒன்றை சபையில் பிரஸ்தாபித்திருந்தார். குறித்த முன்மொழிவு குறித்து சபையில் இவ்வாறு கருத்து தெரிவித்திருந்த அவர் மேலும் கூறுகையில், நினைவு கூறும் இடம் என்பது படுகொலை செய்யப்பட்ட அல்பிரட் துரையப்பா காலத்திலிருந்து இறுதி யுத்தம் நடைபெற்ற காலம் வரை இறந்த அனைவரையும் நினைவு கூறுவதாக இருக்க வேண்டும். அவ்வாறு நினைவு கூறலுக்கான பொது சதுக்கமாக அது இருக்குமானால் எமது ஆதரவு இந்த முன்மொழிவுக்கு இருக்கும். மாறாக தனிப்பட்ட ஒரு அமைப்பின் உறுப்பினர்களை நினைவு கூறுவதற்கான இடத்துக்கு எமது கட்சியின் கொள்கை நிலைப்பாடு என்றும் இணங்கி செல்லாது. எமது இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டால் நாம் அது தொடர்பான விவாதத்தில் தொடர்ந்து இருக்கின்றோம். இல்லையேல் எமது கட்சி அந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொள்ளாது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சபையில் இருந்து வெளிநடப்பு செய்யும் என்று தெரிவித்ததுடன்.
சபையில் இருந்து இபிடிபியின் நான்கு உறுப்பினர்களும் வெளியேறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. முன்பதாக இரண்டாயிரத்து பதினேழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எட்டாம் தேதி அன்று கட்சியின் செயலாளர் நாயகம் டக்ளஸ் தேவானந்தா பொது தூபியொன்று இறுதியுத்தம் நடைபெற்றிருந்த பகுதியில் பொருத்தமான ஒரு இடத்தில் அமைப்பதற்கும் அதற்கென ஒரு திகதியை குறித்து ஒதுக்குவதற்கும் நடவடிக்கை எடுப்பது அவசியமாகும் என்றும் இதனை அரசு மேற்கொள்ளும் இடத்து அரசு மீது மக்களின் நம்பிக்கைகள் வலுப்பெறும் என்பதில் சந்தேகமில்லை என்றும் தனிநபர் பிரேரணை ஒன்றை நாடாளுமன்றில் கொண்டு வந்து நிறைவேறச் செய்திருந்தார். இந்நிலையில் பொதுவான நினைவு நாளொன்றை பிரகடனப்படுத்துவதற்கும் அரசாங்கம் இணங்கியிருந்தது. அத்துடன் இபிடிபியின் பாராளுமன்ற உறுப்பினர் டக்ளஸ் தேவானந்தா கொண்டு வந்த தனிநபர் பிரேரணையை மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வதாக பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன சபையில் அறிவித்திருந்தார். குறிப்பாக யுத்தத்தில் உயிரிழந்த அனைவரையும் நினைவு கூறுவதற்கு பொதுவான தூபியொன்று அமைக்கப்பட வேண்டும் என்றும் இதற்காக பொதுவான நாளொன்று பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என்றும் டக்ளஸ் தேவானந்தா தனது தனிநபர் பிரேரணையில் கோரியிருந்தார். இப்பிரேரணை மீதான விவாதத்தில் அரசாங்கம் சார்பில் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் ருவான் விஜயவர்தன பதிலளித்தார். இந்த பிரேரணையை ஏற்றுக்கொள்வதில் நமக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. யுத்தத்தில் உயிரிழந்த சகலரையும் நினைவு கூறுவது மிகவும் முக்கியமானது என்று தெரிவித்திருந்தார். அத்துடன் குறிப்பிட்ட ஒருவருக்கானதாக இல்லாமல் யுத்தத்தில் உயிரிழந்த சகலரும் நினைவு கூறப்பட வேண்டும். இந்த பிரேரணையை பாதுகாப்பு அமைச்சு முழு மனதுடன் ஆதரிக்கின்றது என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சி பச்சிலைப்பள்ளி பிரதேச சபையின் தவிசாளர் சுப்பிரமணியம் சுரேன் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில், தற்போது பச்சிலைப்பள்ளி பகுதியில் சட்டவிரோத செயற்பாடுகள் அதிகம் இடம்பெற்று வருவதாகவும் அதனை கட்டுப்படுத்த முடியாமல் உள்ளதாகவும் இதற்கு முழுமையான காரணமாக இருக்கும் போலீசார் பச்சிலைப்பள்ளி பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்களுடன் பச்சிலைப்பள்ளி போலீசார் நல்ல உறவு முறையில் உள்ளதாகவும் தனது ஆதங்கத்தை தெரிவித்துள்ளார்.
இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை மதியம் மன்னார் நகரசபையில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்திருக்கின்றார். அவர் மேலும் தெரிவிக்கையில்,
அண்மை காலமாக இந்த மணல் அகழ்வு நடவடிக்கை அதிகமாக காணப்படுகின்றது. நான் நினைக்கின்றேன், பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் மட்டுமல்ல, வடக்கில பல பகுதிகளில் இந்த மணல் அகழ்வு நடவடிக்கை மிக மோசமாக நடைபெற்றுவது அவதானிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் நான் ஏற்கனவே எங்களுடைய நாட்டினுடைய பொலிஸ் மா அதிபருக்கு நான் கடிதம் ஒன்றை எழுதியிருக்கிறேன். பச்சிலைப்பள்ளி பிரதேசத்தில் இருக்கின்ற போலீசாரினுடைய நடவடிக்கைகள் எங்களுக்கு திருப்தி அளிக்கவில்லை. ஏனென்றால் நாளுக்கு நாள் மணல் அகழ்வு நடவடிக்கைகள், சட்டவிரோத நடவடிக்கைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றது. அதனை கட்டுப்படுத்துவதற்கு விசேடமாக ஏற்பாடு ஒன்று செய்யும்படி. ஆனால் இதுவரைக்கும் அதற்கான எந்தவித முன்னேற்பாடுகளும் மேற்கொள்ளப்படவில்லை. உதாரணமாக பச்சிலைப்பள்ளியில் மணல் கடத்தல் ஒரு வகையில் சென்று கொண்டிருக்கின்ற சமயம், இன்னொரு வகையில் இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்குகின்ற போதைப்பொருள் வியாபாரத்திலும் சில நபர்கள் ஈடுபடுகின்றார்கள். நாங்கள் அவதானிக்கின்ற அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட போதைக்கு அடிமையான அல்லது போதைப் பொருளை விற்பனை செய்கின்ற நபர்கள் போலீசாருடன் சிறந்த உறவு முறையில் இருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. நான் நினைக்கிறேன் அண்மை காலமாக மருதங்கேணி வடமராட்சி கிழக்கிலிருந்து கடல் வழியாக வருகின்ற போதைப் பொருட்களின் ஒரு இடமாற்றுகின்ற இடமாக, கைமாற்றுகின்ற இடமாக பச்சிலைப்பள்ளி பிரதேசம் காணப்படுகின்றது. அங்கே இருக்கின்ற சில நபர்கள் இந்த விடயங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். எதிர்காலத்தில் போலீசார் இதற்கான சிறந்த ஒரு நடவடிக்கைகளை முன்னெடுத்து அந்த தங்களுடைய தனிப்பட்ட உறவுகளை அவர்களோடு பேணுவதை விடுத்து இதற்கான முறையான ஒரு நடவடிக்கைகளை எடுக்கின்ற பட்சத்தில் இந்த நாட்டிலே ஜனாதிபதியின் எண்ணக்கருவான போதையற்ற உலகத்தை கட்டியமைக்க முடியும் என்பது எனது கருத்து. அதே நேரம் அண்மை காலத்தில் மணல் திருட்டில் ஈடுபடுகின்ற நபர்கள் போலீசாருடைய நடவடிக்கை காரணமாக மணலை ஏற்றி கொண்டு செல்கின்ற போது வீதிகளில் அந்த டிப்பர் வாகனத்தினுடைய மணலை கொட்டி விட்டு செல்கின்றனர். இதனால் பாரிய அளவு ஆக்சிடென்ட்டுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. இந்த விடயத்தையும் போலீசார் எதிர்வருங்காலத்தில் மிக சிரத்தையோடு முன்னெடுத்து அந்த நடவடிக்கைகளை டிப்பர் வாகனங்கள் முன்னெடுக்கின்ற போது உடனடியாக எங்களுடைய பிரதேச சபைக்கு அல்லது பிரதேச செயலகத்திற்கு தகவல்களை வழங்குகின்ற போது நாங்கள் அந்த மக்களுக்கு சுமூகமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை வழங்க முடியும்.
மன்னார் நகர சபையில் அகழ்வு செய்யப்படுகின்ற கழிவுகளை கொட்டுவதற்கு நிரந்தர இடம் ஒதுக்கி தரும் வகையில் மாவட்ட செயலகத்தின் முன் கழிவுகளுடன் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள வாகனம் ஒருபோதும் அகற்றப்பட மாட்டாது என மன்னார் நகரசபை முதல்வர் டானியல் வசந்தன் தெரிவித்துள்ளார்.
மன்னார் மக்களின் குப்பைகளை நாங்கள் அகற்றுவதற்கான இடம் எங்களுக்கு இன்னும் கிடைக்கப்பெறவில்லை. கடைசியாக நடந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே இரண்டு கிழமைகள் தவணை கேட்கப்பட்டது. ஆளுநர் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்திலே இரண்டு கிழமைகள் நீங்கள் குப்பையை அகற்றுங்கள், நாங்கள் அதுக்குள்ளே உங்களுக்கு ஒரு தீர்வை தருகிறோம், ஒரு இடத்தை தருகிறோம், அந்த இடத்திலே உங்களோட குப்பைகளை நீங்கள் பாதுகாப்பாக அகற்ற முடியும் என எனக்கு வாக்குறுதி அளிக்கப்பட்டது. ஆனால் அந்த இரண்டு கிழமைகள் என்பது இரண்டு மாதங்களாகிவிட்டது. எந்த விதமான தீர்வையும் எனக்கு தரவில்லை. நான் வந்து குப்பையை சின்ன கடை பிரதேசத்தில் வட்டாரத்தில் ஒரு இடத்துல தான் நாங்கள் வளமையாக குப்பையை கொட்டி கொண்டிருந்த நாங்கள் அந்த இடத்துல பாரிய நோய் மக்களுக்கு ஏற்பட்டு, தொற்று நோய் ஏற்பட்டு அந்த இடமே அந்த மக்களுக்கு உயிராபத்து ஏற்படக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டதனால் அந்த இடத்தை உடனடியாக நான் மூடிவிட்டேன். அதோட இனி குப்பை கொட்ட முடியாது என்று அந்த இடத்தை முழுமையாக முற்றாக மூடிவிட்டேன். எனவே எனக்கு ஒரு இடத்தை தந்து உதவுமாறு நான் இங்குள்ள அரச அதிகாரியிடமும் மாவட்ட செயலாளரிடமும் அதே போன்று வன இலாக்கா, அதே போன்று பறவைகள் சரணாலயம் போன்ற அனைவரிடமும் நான் இடத்தை கேட்டுவிட்டேன்.
மன்னார் மக்களுக்கு பாவிக்கிறதுக்கு இடமில்லை, ஆனால் பறவைகளுக்கும் மான்களுக்கும் மா ம- மரைகளுக்கும் புலிகளுக்கும் சிங்கத்துக்கும் இடம் கொடுக்கணும் என்று சொல்லி அவர்கள் எனக்கு இடத்தை தர மறுக்கிறார்கள். அதன் காரணமாக நான் எனது குப்பையை எடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், அகற்றுவதற்கு இடம் இல்லாத காரணத்தினால் மாவட்ட செயலகத்தின் முன்பாக இரண்டு நாட்களாக குப்பை அகற்றும் இயந்திரங்கள், அஹ், உழவு இயந்திரம் உட்பட ஏனைய வாகனங்கள் மாவட்ட கச்சேரி முன்னாக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இதுவரைக்கும் எனக்கு அந்த இடத்தை இன்னும் தரவில்லை. நான் இந்த இடத்துல உண்மையிலேயே நான் ஒன்றை மிகவும் அஹ், மிகவும் வன்மையாக நான் ஒரு விடயத்தை உங்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. மன்னார் மக்களுக்கு மன்னார் மக்களுக்கு பயன்படுத்துவதற்கு இரண்டு ஏக்கர் காணியை தர முடியாத இந்த வைல்ட் லைஃப் மன்னார் மக்களுக்கு இனியும் தேவைதானா என்று நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு கண்ட கண்டிப்பான ஒரு இடத்துக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த முப்பது வருட யுத்தம் இடம்பெற்று அந்த யுத்தம் முடிவடைந்து ஒரு அமைதியான சூழல் நிலவுகின்ற இந்த மன்னார் மாவட்டத்திலே மீண்டும் ஒரு யுத்தம் உருவாவதற்கு இந்த வைல்ட் லைஃபும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டும் காரணமாக போகின்றது என்பதை நான் இந்த இடத்துல ஆணித்தரமாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். எக்காரணத்தை கொண்டும் மன்னார் கச்சேரியின் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் இருந்து மன்னார் நகரசபையின் வாகனங்கள் எதுவும் எக்காரணத்தை கொண்டும் அப்புறப்படுத்தப்படாது. மன்னார் நகரத்தின் குப்பைகளை அகற்றுவதற்கு பாதுகாப்பான ஒரு இடம் தரும் வரைக்கும் மன்னார் மாவட்ட செயலகத்திலிருந்து மன்னார் நகரசபையின் வாகனங்கள் எதுவும் நகராது என்பதை இந்த ஊடகத்தினூடாக ஆணித்தரமாக நான் சொல்லிக் கொள்கின்றேன்.
யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள காணியை அதன் உரிமையாளரிடம் கையளிக்குமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ள நிலையில் நாளை தினம் புதன்கிழமை நீதிமன்றத்தின் மூலம் குறித்த காணி உரிமையாளர்களிடம் கையளிக்கப்படவுள்ளது.
யாழ்ப்பாணம் கோப்பாய் ராசபாதையில் அமைந்துள்ள கோப்பாய் போலீஸ் நிலையம் கடந்த முப்பது வருடங்களாக போலீசாரின் கட்டுப்பாட்டிலும் பயன்பாட்டிலும் உள்ளது. அந்த காணியின் உரிமையாளர்கள் காணியை தம்மிடம் கையளிக்குமாறு பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்து வந்தனர். எனினும் அதற்கு உரிய பலன் கிட்டவில்லை. இந்த நிலையில் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு காணிகளுக்கு சொந்தமான ஒன்பது உரிமையாளர்கள் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்தனர். வழக்கு கடந்த ஆறு ஆண்டுகளாக யாழ் மாவட்ட நீதிமன்றத்தில் நடந்த நிலையில் கடந்த ஜூன் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வழக்கின் தீர்ப்பு அறிவிக்கப்பட்டது. அதன்போது பொதுமக்களின் காணியிலிருந்து வெளியேறி அந்த காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க வேண்டும் என மாவட்ட நீதிபதி சி சதீஷ்கரன் உத்தரவிட்டார். எனினும் இரண்டு மாதங்களுக்கு மேலாகியும் இதுவரை போலீசார் காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்கவில்லை. இந்த நிலையில் நாளைய தினம் புதன்கிழமை நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நீதிமன்ற பதிவாளர் கோப்பாய் போலீஸ் நிலையம் அமைந்துள்ள பகுதிக்கு சென்று அங்குள்ள போலீசாரை வெளியேற்றி காணியை உரிமையாளர்களிடம் கையளிக்க உள்ளார். அதேவேளை கோப்பாய் போலீஸ் நிலையத்தை உரும்பிராய் பகுதிக்கு மாற்றும் நடவடிக்கைகள் நடந்து வருகின்றது. பகுதியளவில் இடமாற்ற நடவடிக்கைகள் முடிந்துள்ளன. எனினும் முழுமையான இடமாற்றம் நடந்து முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தங்காலை கடற்பரப்பில் மிதந்து காணப்பட்ட சுமார் முப்பது போதைப்பொருள் பொதிகள் இன்று காலை கண்டுபிடிக்கப்பட்டன.
தங்காலை கடற்படை ரோந்து படகு மூலம் குறித்த போதைப் பொருள் பொதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடற்படை ரோந்து படகில் உள்ள கடற்படை அதிகாரிகள் போதைப் பொருள் இருப்பை தரையிறக்கியுள்ளனர். இந்நிலையில் அவை தங்காலை கடற்தொழில் துறைமுகத்திற்கு கொண்டுவர திட்டமிடப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இவ்வாறு கடற்பரப்பில் மிதந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டவை ஐஸ் போதைப் பொருளாக இருக்கலாம் எனவும் சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. தங்காலை தலைமையக காவல்துறை அதிகாரிகள் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
கனேமுள்ள சஞ்சீவ என்பவர் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய இசாரா செவ்வந்தியின் கைதானது பல மாத காலமாக திட்டமிடப்பட்ட ரகசிய நடவடிக்கையாகும் என போலீஸ் ஊடக பேச்சாளர் எப் ஜு புட்லர் தெரிவித்துள்ளார்.
போலீஸ் தலைமையகத்தில் இன்று செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே போலீஸ் ஊடக பேச்சாளர் இதனை தெரிவித்துள்ளார். போலீஸ் ஊடக பேச்சாளர் இது தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்துக்குள் கடந்த பிப்ரவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி பாதாள உலக கும்பலை சேர்ந்த கனேமுள்ள சஞ்சீவ என்பவர் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய இஷாரா செவ்வந்தி நாட்டை விட்டு தப்பி சென்று தலைமறைவாக இருந்த நிலையில் நேபாளத்தில் வைத்து கைது செய்யப்பட்டார். இந்த கைது நடவடிக்கையானது பல மாத காலமாக திட்டமிடப்பட்டதாகும். இந்த கைது நடவடிக்கைக்கு நேபாள அரசாங்கமும் சர்வதேச போலீசாரும் ஒத்துழைப்பு வழங்கியிருந்தனர். வெளிநாடுகளில் உள்ள பாதாள உலக கும்பலை கைது செய்ய சர்வதேச போலீசார் தொடர்ந்தும் எமக்கு உதவி செய்து வருகின்றனர். இஷாரா செவ்வந்தியுடன் மேலும் ஒரு பெண்ணும் நான்கு ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கைது செய்யப்பட்டவர்களை நாட்டுக்கு மீண்டும் அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார்.
இத்துடன் ஜாஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.